Toss win by K A K C Salem, taken court.
Toss by K K C Salem to score.
களம் ஒன்று. இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டு அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. வராகியம்மன் இரண்டு வெற்றி புள்ளிகள். அருமையான புள்ளி.
அருமையான புள்ளி.
KAKC ஒன்று தங்களது வெற்றி புள்ளியை துவக்கியுள்ளனர். களம் ஒன்று. அடுத்த ஆட வேண்டிய அணி ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. நான் ரொம்ப நேரமா அறிவிச்சிட்டு இருக்கிறேன், கொஞ்சம் குயிக்கா வந்துருங்க.
KAKC ஒன்று, வராகியம்மன் நாமக்கல் இரண்டு.
நேர்த்தியான ஒரு வெற்றி புள்ளி. வாராயம்மன் மூன்று வெற்றி புள்ளி, KAKC ஒரு வெற்றி புள்ளி.
களம் எண் இரண்டில் ஆட வேண்டிய அடுத்த அணி வளர்பிறை கோவை எஸ்வி SPORTS தலவுமலை. இரு அணிகளும் தங்களை தயார் செய்து களம் எண் இரண்டுக்கு செல்ல வேண்டும். வளர்பிறை கோவை எஸ்வி SPORTS தலவுமலை களம் எண் இரண்டு ஏகே ஆடுகளம். எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை தந்திருக்கும்
அந்த அரசன் அவர்களை வருக வருக என்று விழாவை அழைக்கின்றோம்.
எஸ்வி SPORTS கிளப் நடத்தும் தென்னிந்திய அளவிலான கபடி போட்டி கபடி போட்டிக்கு எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த கே அரசன் அண்ணன் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம்.
மூன்று வெற்றி புள்ளிகள். Super raid.
ஏ- ஏப்பா அவங்க சொல்றதை கேட்கற, நீ உங்களை சொல்லு, பாயிண்ட் சொல்லு. நீங்க த- தம்பி, ஹலோ.
களம் ஒன்று அடுத்து களமிறங்க வேண்டிய அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஆட்டம் முடிவு பெறும் முன்னரே களத்துக்கு வந்தாலும் பரவாயில்லை, வந்துவிடுங்கள்.
வாராகி அம்மன் நான்கு, KAKC Salem ஐந்து.
களம் இரண்டில் வர வேண்டிய அணிகள் வளர்பிறை கோவை, எஸ்வி SPORTS தளவுமலை. அருமையான ஒரு பிடி. களம் எண் இரண்டில் வளர்பிறை கோவை, எஸ்வி SPORTS தளவுமலை. களம் எண் இரண்டு. இரு அணிகளும் தயார் நிலையில் வைத்துக் கொண்டு களம் இரண்டுக்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாராகி அம்மன் நான்கு, KAKC Salem ஆறு.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி KAKC அணியினருக்கு. KAKC Salem ஏழு, வாராகி அம்மன் நான்கு.
லீக் பிக்சர்ஸ் போடலான்னு தான் பார்க்குறேன் நண்பா. எங்க டீம் வெளியில் போடுற ஒரு செகண்டில் உள்ளே வந்துடுறாங்க. கேர்ள்ஸ் டீமாக இருக்கும், டைம் கிடைக்க மாட்டேங்குது.
அருமையான ஒரு புள்ளி, மிக சிறப்பான ஒரு புள்ளி.
களம் எண் இரண்டு வளர்பிறை கோவை, எஸ்வி SPORTS தளவுமலை.
KAKC அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
வராகி அம்மன் ஐந்து, KAKC Salem பத்து. நான் ரசிகர் பெருமக்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தீங்கன்னா இன்னும் மேட்ச் விறுவிறுப்பா நடக்கும். விசில் அடித்ததுக்கு நன்றி. Time out Varahi Amman. First first time out Varahi Amman. களம் எண் ஒன்று.
விழாவை சிறப்பிக்க நன்கொடை வழங்கிய பாஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
களம் எண் ஒன்று அடுத்து வர வேண்டிய அணி ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி.
மிகச்சிறப்பான வெற்றி.
வராகியம்மன் ஆறு, ஜேபிஆர் சென்னை, சி வித்யாலயா கோபி. நான் உங்கள் அணியை தயார்படுத்திக் கொள்வோம். இந்த ஆட்டம் முடிந்த உடனே களத்தில் இறங்க வேண்டும். லேட் பண்ணிடாதீங்கன்னா.
விழாவை சிறப்பிற்காக எங்களை ஊக்குவிக்கும் பாஸ் பாஸ் ஆம்புலன்ஸ் சர்வீஸ் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமையான வெற்றி.
தேர்தல் KAKC Salem தேர்தல்.
அருமை அருமை.
அருமையான ஒரு தெரிவு, அருமையான ஒரு
வராகியம்மன் எட்டு, கே கே சேலம் மூன்று. இதனை அடுத்து களமிறங்க வேண்டிய J P R Chennai, C Vidyalaya Gopi. First half second time out Varahiamman.
Varahiamman.
J P R Chennai, C Vidyalaya Gopi இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளத்துக்கு வர வேண்டும். லேட் பண்ணிடாதீங்கன்னா இது வரைக்கும் அறிவித்த டீம் எல்லாமே கரெக்டா வந்துட்டு இருக்காங்க. லேட் பண்ணிடாதீங்க. First half two time out over Varahiamman.
அருமையான வெற்றி புள்ளி. அருமை அருமை.
அருமையான ஒரு புள்ளி.
ஹாஃப் டைம் ஆட்ட இடைவெளியின் போது வாராகி அம்மன் எட்டு, KAKC Salem பதிமூன்று.
ஹாஃப் டைம் சர்க்கிள். KAKC Salem பன்னிரண்டு.
KAKC பன்னிரண்டு, வாராகி அம்மன் எட்டு. ஜேபிஆர் சென்னை ஸ்ரீ வித்யாலயா கோபி.
விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அந்த அரசன் அவர்களுக்கு எங்கள் அண்ணன் திருமூர்த்தி அவர்கள் பொன்னாடை போட்டு மகிழ்விப்பார் என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். KAKC Salem பன்னிரண்டு, வாராகி அம்மன் எட்டு.
கேர்ள்ஸ் மேட்ச் முடிஞ்சு தான் மென் மேட்ச் ஸ்டார்ட் ஆகும் நண்பா. மென் மேட்ச் எப்போவுமே நைட்டு பதினோரு மணி பன்னெண்டு மணி தான் எல்லா கிரவுண்ட்லேயுமே.
KAKC Salem பன்னிரண்டு, வாராகி அம்மன் எட்டு.
இதனை அடுத்த ஆறு அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி வாராகி அம்மன்.
KAKC Salem பனிரெண்டு, வாராகி அம்மன் ஒன்பது.
வாராகி அம்மன் ஒன்பது, KAKC Salem பன்னிரண்டு. எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள முன்னாள் தாசில்தாரர் அண்ணன் மாணிக்கவேல் அவர்களை வருக வருக என்று விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம். KAKC Salem பன்னிரண்டு, வாராகி அம்மன் ஒன்பது.
அருமையான ஒரு வெற்றி புள்ளி, அருமையான வெற்றி புள்ளி.
அருமையான இரண்டு வெற்றி புள்ளிகள்.
KAKC பனிரெண்டு, வாராகியம்மன் பதினொன்று.
தேர்தல் தேர்தல் KAKC தேர்தல். எங்கள் அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள முன்னாள் தாசில்தார் அண்ணன் மாணிக்கவேல் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
இதனை அடுத்த ஆட வேண்டிய அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
மிக சிறப்பான வெற்றி புள்ளி KAKC Salem.
களம் எண் இரண்டு வடபுதை கோவை எஸ் சி SPORTS Thalavumalai. இரு அணிகளும் களம் எண் இரண்டுக்கு செல்ல வேண்டும். தாமதம் செய்ய வேண்டாம். களம் ஒன்று அடுத்து களமிற வேண்டிய அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. நான் லேட் பண்ணிடாதீங்க, சொல்லிட்டே இருக்கிறோம், லேட் பண்ணிடாதீங்க. எஸ்வி SPORTS கிளப் நடத்தும் தென்னிந்திய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி தொடர் போட்டிக்கு பெண்கள் கபடிக்கு முதல் பரிசு, முத்தான முதல் பரிசு வழங்கிய ஜிம் செல்வம் அவர்களை வருக வருக என சார்பாக விழாக்குழுவின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
K K C Salem எங்கள் அழைப்பை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள அண்ணன் ஜிம் செல்வம் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
களம் எண் ஒன்று. இதனை அடுத்து தகவல் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. KAKC Salem பதிமூணு, வராகி அம்மன் பதினொன்று. விறுவிறுப்பான ஆட்டம். நான் ரசிகர்களை கொஞ்சம் உற்சாகப்படுத்தலாம். வெளியூர்ல இருந்து வந்து ஆடிட்டு இருக்கிறாங்க நம்ம ஊர்ல. உற்சாகப்படுத்தினாதான் அவங்களுக்கு கொஞ்சம் ஆட்டம் வரும்.
தேர்தல் தேர்தல்
ஒரு பாயிண்ட் எடுத்தா சவுண்ட் பறக்கணும்.
அருமையான வெற்றி புள்ளி.
அருமையான ஒரு முயற்சி, அருமையான ஒரு புள்ளி.
அண்ணா களம் எண் இரண்டு Vadakuthirai Kovai S V S sports S V sports Thalavumalai.
கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். KAKC Salem பதினான்கு, வாராகி அம்மன் பதினொன்று. அருமையான ஒரு புள்ளி. வாராகி அம்மனுக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. வாராகி அம்மன் பன்னிரண்டு, KAKC Salem பதினான்கு.
J P R Chennai Sri Vidyalaya Gopi கொஞ்சம் தயாராக இருங்கன்னா.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவிற்கு வருகை புரிந்துள்ள சஷ்டி ரியல் எஸ்டேட் ஜிம் செல்வம் அண்ணன் அவர்களை வரவேற்கின்றோம்.
எஸ்வி ஸ்போர்ட்ஸ் கிளப் நடத்தும் தென்னிந்திய அளவிலான ஆண்கள் மற்றும் பெண்கள் கபடி தொடர் போட்டி விழாவிற்கு குறிப்பாக பெண்கள் கபடி போட்டிக்கு
கடைசி நான்கு நிமிட ஆட்டம், லாஸ்ட் ஃபோர் மினிட்ஸ். கடைசி நான்கு நிமிட ஆட்டம். KAKC Salem பதினைந்து, வாராகி அம்மன் பன்னிரண்டு.
பெண்கள் கபடி தொடர் போட்டிக்கு முத்தான முதல் பரிசினை வழங்கும் ரூ பத்தாயிரம் வழங்கிய ஜிம் செல்வண்ணன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
எஸ்வி ஸ்போர்ட்ஸ் கிளப் அணி நிறுவனர் அண்ணன் சீனிவாசன் அவர்கள் எங்கிருந்தாலும் உடனடியாக விழா மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். KAKC Salem பதினைந்து, வாராகி அம்மன் பன்னிரண்டு. கடைசி மூன்று நிமிட ஆட்டம், லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ். Third right, K A K C Salem third right.
களம் எண் ஒன்று அடுத்த களமிறங்க J P R Chennai Sri Vidyalaya Gopi. அருமையான வெற்றி புள்ளி.
Varahiamman மேலும் ஒரு வெற்றி.
Time out Varahiamman.
Time out
Varahiamman
time out.
J P R Chennai Sri Vidyalaya Gopi.
Third right Varahiamman third right.
கடைசி
Last minute, கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். லாஸ்ட் மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். KAKC Salem பதினைந்து, வாராகியம்மன் பதிமூன்று. இரு அணிகளும் பழுத்த விளையாட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அருமையான ஒரு பிடி. KAKC அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி. K A K C
K K C Salem பதினாறு, வராகியம்மன் பதிமூன்று. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணி தலைவருக்கும் கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Time out K K C Salem. Second half.
Time out K A K C Salem.
K K C Salem two time out.
S V sports club நடத்தும் இறுதி ஆண்டுக்கான வெற்றி கோப்பையை, முதல் பரிசுக்கான வெற்றி கோப்பையை வழங்குவர் திருமதி பி அம்பிகா விஸ்வநாதன் அவர்கள். தலைவர் வடிவரசு பேரூராட்சி பி கே அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான ஒரு பிடி.
KAKC Salem பதினேழு, வாராகியம்மன் பதினான்கு.
இந்த ஆட்டத்தில் KAKC Salem பதினேழு வெற்றி புள்ளிகள் எடுத்து வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இரண்டு அணிகளுக்கும் எங்கள் மனமார்ந்த நன்றி. இதனை அடுத்து இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகள் ஜேபிஆர் சென்னை, ஸ்ரீ வித்யாலயா கோபி. ஆனா டீம் வந்துட்டீங்களா? உள்ள இறங்கலாம், உங்களுக்கான ஆடுகளம் ரெடி.
SC sports club நடத்தும் இனிமையான இரண்டாம் ஆண்டு.
ஜே.